அதுக்காகவும் குலை வந்து காய் வந்து வெயிட் பிடிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணி இருக்கோம் ஓகே மட்டும் இல்லாமல் எல்லா ஏரியாலேயுமே நம்ம போய் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம் ஓகே மேடம் ஓகே ஓகே இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கதளி வாழை தார் விட்டுச்சு காய் ஓடுறதுக்காகவும் ப்ளஸ் கருகு நோய்க்காகவும் ஆக்சுவலாக நம்ம கொலை விட்டதுலேருந்து மூணு மாசத்தில் மூணு மாதம் வரைக்குமே நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுவோம் பட் இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பட் இருந்தாலும் பரவாயில்ல ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈழை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கையில் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா க்ராப்புகளுக்கும் எல்லா ஏரியாவுக்கும் போய் அதுக்குண்டான தீர்வு கொடுத்து ஃபார்மர்ஸை பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஓகே தேங்க் யூ